20 நாடாளுமன்ற வேட்பாளர்கள் தமிழகம், பாண்டிச்சேரி தமிழர்களுக்கான களத்தில் உள்ளார்கள். இந்த களம் என்பது தமிழர்களுக்கான உரிமை களமா, காவிரி பிரச்சனைக்கான உரிமை களமா, கச்சத்தீவுக்கான உரிமை களமா, அல்லது ஈழத்தமிழனுக்கான உரிமை களமா? 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறப் போகிறார்கள். பிறகு இந்தியாவிலிருந்து அவர்களுக்கு உரிமை குரல் கொடுக்கப்பட்டதா என்றால் பலன் பூஜ்ஜியம். ஈழத்தமிழருடைய நலன் பாதிக்கப்பட்ட பொழுது 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதை வெட்டி முறித்தார்கள் என்று பார்த்தால் பலன் பூஜ்ஜியம். மும்பையில் தமிழர்கள் தாக்கப்பட்ட பொழுது இந்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உரிமை குரல் எடுத்து உணர்ச்சி வசப்பட்டார்களா என்றால் பலன் பூஜ்ஜியம். நீங்க ஆக 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு தொண்டு ஊழியம் செய்வதற்காக தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிறார்கள். தமிழர்களுக்கு என்ன நன்மை என்றால் பலன் பூஜ்ஜியம் தான். ஆக பூஜ்ஜியத்திற்காக தமிழர்கள் ஓட்டு போட தயாராகி விட்டார்கள். பல